பரதநாட்டியம்.
ஓ, அந்த நாளையில ஒவ்வொரு ஆலயத்திலையும் பாத்தீங்கன்னா பரதக்கலை தான் வச்சாங்க.
ஆமா.
இப்பெல்லாம் இந்த தசராலாம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த செட்டு பெரிய செட்டா சின்ன செட்டாங்கிறது எது கணிக்கும் தெரியுமா?
ஆ. எதுக்கு?
டிஸ்கோ இருக்கணும்.
ஓஹோ.
நான் கூட வருஷம் வருஷம் நான் என் அழகுல எல்லாருமே டிஸ்கோக்கு தானே கூப்பிடுறாங்க. என்ன நான் அழகா ஆடுவோம்ல என் ஆட்டம் அப்படி இருக்கும்.
நிறைய பேர் செத்துருக்காங்களா அப்போ?
அப்போ நாட்டிய கலைகள் வைப்பது அந்த ஆலயத்தில் வழக்கம்.
ம். ஆமா.
அப்போது யார் ஆடி வருகின்றார் தெரியுமா?
யார் ஆடி வருகின்றார்?
தாசி குலத்திலே பிறந்த சிவகாமி என்னும் சொல்லக்கூடிய பெண்ணானவள் அந்த அம்மையப்பர் ஆலயத்தில் அழகாக நாட்டியம் ஆடி வருகின்றாள்.
சரி. ஆமாம்மா.
நாட்டியம் ஆடி வரக்கூடிய சமயம் இவளுக்கு 2 குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
ஆ. அது யாரெல்லாம்? ஆண் குழந்தைக்கு பெயர், பெண் குழந்தைக்கு பெயர்
திரு நீலகண்ட நட்டுவன் என்றும் லட்சுமி என்றும் பெயர் சூட்டி அருமையாக வளர்த்து வருகின்றாள்.
சரி.
வளர்த்து வரும்போது காலம் சென்றது.
ஆ.
சிவகாமி தாசிக்கோ வயதானது.
ஆஹா.
வயதான பிறகு வந்து பாருங்க, நாட்டியம் ஆடவும் முடியாது. அப்படியே ஆடினாலும் அது எடுபடாது.
அதாவது இப்ப தோட்டத்து வேலை கூட வயசான பிறகு பாத்துடலாம்.
ஆமா,
ஆமா.
எங்க வில்லுப்பாட்டை கவனிக்கிறீங்களா இல்லையா? அங்க பழக்கம் விட்டுக்கிட்டு இருக்காங்களா எதுக்கு உட்கார்ந்துருந்து?
நீ படி முதல்ல, அப்புறம் கவனிப்பாங்க.
இந்த தோட்டத்து வேலையை வயசானவங்க பாத்துடலாம்.
ஆ.
வீட்டுல எல்லா வேலையுமே வயசானவங்க பாத்துடலாம். ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, பாத்திரம் கழுவுறது, பானை கழுவுறது, துணி மடிக்கிறது எல்லாமே.
ஆ.
ஆனா இந்த வில்லுப்பாட்டு ஒண்ணு, கலைகள் ஒண்ணு, டான்ஸ் ஒண்ணு, 50 வயசு வரதான்.
ஆ. ஆ.
ஏன்னா 50 60 வயசு வரை தான் மேக்கப்பு கிப்பெல்லாம் போட்டு கிரீமு கிரீம்லாம் போட்டு எடுத்து வந்தேன்னா 60 வயசு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆடணும்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
இந்த பாட்டி கொண்டு ஆட விட்டுருக்கு எதுக்கு அப்படிம்பாங்க.
என்ன?
வேற வில்லு இல்லாமையா கூட்டு வந்திருக்கு. இப்போ ஒரு வயசு வரதான் ரசிக்க தோன்றும்.
ஆ.
அதுபோல் சிவகாமி தாசிக்கு வயதான உடனே இவ என்ன செய்றா பாருங்க, தன்னுடைய தனக்கு தெரிந்த நாட்டிய கலைகளை தன் மகளாகிய லட்சுமிக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
ஆ ஆ ம். ஆமா, தலையளவு பஞ்சம் வந்தாலும் தகப்பன் தொழிலையும் தாய் தொழிலையும் தட்டாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இப்ப எவ்வளவுதான் பெரிய பணக்காரவங்களா இருந்தாலும் கஷ்ட காலம்னு வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, தகப்பன் என்ன தொழிலை பார்த்தார் அதுங்கிறது.
ஆமா. அத பார்க்கணும்.
இப்ப நான் எங்க அப்பா தொழிலை தான் பார்க்கலான்னு இருக்கேன். என்ன தொழில்?
இது உங்க அப்பா தொழிலா இது?
ஆ, என்னது புரியல.
என்ன தொழில்னு கேட்கிறேன்.
எங்க அப்பா களவெடுத்தாவே, நான் களவுன்னா எடுக்க மாட்டேன்,
களவெடுத்தாங்களா?
சரி,
திருட போவேன், வேற ஒண்ணு. களவுங்கிறது நம்ம.
அப்போ சிவகாமி தாசியானவள் தன் மகளாகிய லட்சுமிக்கு அந்த நாட்டியத்தை சொல்லிக் கொடுத்து மகனாகிய நட்டுவனை மத்தளம் கொட்ட வைக்கிறான்.
ஆ. ஆமா. சரி.
அந்த அம்மையப்பர் ஆலயத்தில் அரங்கேற்றமும் நடக்கிறது.
சபாஸ்.
அப்ப பாருங்க, அந்த அம்மையப்பர் ஆலயத்தில் பூஜை வைத்து வரக்கூடிய வேதியன் பெயர் வேலவன்.
ஆ. ஆஹா.
இந்த வேலவனுக்கு இந்த லட்சுமி மேல் ஒரு கண்ணோட்டம் விழுகிறது.
ஆ. அங்கதான் பெரிய பிரச்சனையே இருக்கு.
என்ன அழகிலும் பேரழகி,
அழகா இருந்தாலே நாலு பசங்க பார்க்க தான் செய்வாங்க.
நாட்டியத்திலும் அவ்வளவு அழகாக ஆடுகின்றாள்.
அவ காலை அழகாக தூக்கி வைத்து நடைமுறையோடு ஆடுகின்றாள்.
அப்ப பல நாள் இவர் ரசித்து பார்க்கிறார் இவள் பேரழகை.
ஆமா
இவருக்கு தனியா அவகிட்ட பேசணும் பேசணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போது ஒரு நாள் என்ன ஆகிறது பாருங்கள்.
என்ன ஆகின்றது?
கருமினியால் மொழியால் மேல் மொழியால்
அந்த மொழியால் மேல் போடு.
கண்ணோ ஓட்டம் போட்டிடுவான், கண்ணோ ஓட்டம் போட்டிடுவான்.
கரும்பினிய மொழியால் மேல் மொழியால் மேல்
அம்மா மொழியாள்
எம்மா கண்ணோட்டம் போட்டிடுவான்,
போட்டிடுவான்,
அவன் கண்ணோட்டம் போட்டிடுவான்.
ஆசை மொழி பலதும் பேசி
பலதும் பேசி
அம்மா அவளுடைய வீட்டில் வந்தான்.
வீட்டில் வந்த
வீட்டில் வர கண்ட போது
போது கண்ட போது
கண்ட போது
அந்த லட்சுமியா தாய்க்கிழவி,
தாய்கிழவி தாய்கிழவி
போடு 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 போடு.
லட்சுமியா தாய்க்கிழவி
ஹா
தாய்கிழவி
வீட்டில் வர கண்ட போது கண்ட
கண்ட போது
அம கண்ட போது
லட்சுமியால்
தாய்கிழவி
லட்சுமியால்
தாய்கிழவி.
கருமினியால் மொழியால் மேல் கண்ணோட்டம் ஓட்டிடுவான்.
கண்ணோட்டம்னா என்னது?
அதாவது இந்த வேதியனுக்கு லட்சுமி மேல் ஒரு காதல் வருகிறது, ஆசை.
ஓ, this is love. அப்படி சொல்லு.
இவகிட்ட எப்ப தனியா பேசலாம்
எப்படியாவது இவட்ட ரெண்டு வார்த்தை பேசி போன் நம்பர் வாங்கிட முடியாதா?
அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் நாட்டியத்தை முடித்து விட்ட லட்சுமியானவள் ஆலயத்தை விட்டு அப்படியே தாயை விட்டு தனியாக வருகிறாள்.
ஆ சரி.
ஏன்னா லட்சுமி வந்து திருமணமாகாத பெண்ணு, அதுவும் பேரழகி.
அம்மா
எப்பவும் சிவகாமி தாசி தாய் கிழவி கூடவே இருப்பா.
ஆமா, என்ன தாய் வந்து பக்கத்துல இருந்து தூரம் நவல மாட்டா.
பெரிய மாட்டா.
அன்னைக்கு லட்சுமியானவள் அப்படி தனியா வந்துட்டு இருக்கிறா.
ம்
வேலவன் ஓடி வருகிறான்.
ஆ
ஏ லட்சுமி, சற்று நெல்லேன்.
என்ன?
அடேங்கப்பா, உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு எனக்கு எவ்வளவு நாள் ஆசை தெரியுமா?
ம் நான் அழகா இருக்கனா?
உன்னுடைய அழகை நான் சொல்ல முடியுமா லட்சுமி?
என்ன ஏதோ வித்தியாசம் வித்தியாசம்.
உன் பேருக்கும் உன் அழகுக்கும் அவ்வளவு ஒரு ஒற்றுமையாக இருக்கின்றது.
ஏன்னா எல்லா ஊர்லயுமே போற ஊர்ல எல்லாம் நான் இறங்குன உடனே சொல்லிடுவாங்க என்ன அளவுல இருக்கு அப்படிம்பாங்க.
என்ன அளவுல இருக்கான்னு. ஆமா.
அதனாலதான் உங்ககிட்டயும் கேட்டேன், அழகா இருக்கேன்ல. ஆ ஆ
லட்சுமி, நீ மட்டுமா? நீ ஆடக்கூடிய நாட்டியமும் பேரழகு.
வேற என்னதுல அழகு?
நீனும் அழகு, உன் நாட்டியமும் அழகு என்று சொல்கிறேன்.
நானும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
நீங்களும் அழகா இருக்கீங்க.
அப்படியா?
ஆமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னை உனக்கு பிடித்திருக்கிறதா?
நீங்கள் மட்டுமா அழகு? நீங்கள் அடிக்கும் மணி, கோவில் அடிக்கிறீங்க பாத்தீங்களா, பூஜை மணி, அந்த மணி அடிக்கும் ஸ்டைலும் அழகு,
ஆமா.
ஆஹா.
உங்கள் பேச்சு அழகு, சிரிப்பு அழகு, நடந்தால் நடை அழகு, நின்னால் நின்னழகு.
ஐயோ லட்சுமி, இப்படி ஒரு விஷயம் இருக்கும் என்று தெரிந்திருந்தால் எப்பொழுதே உன்னிடத்தில் வந்து பேசியிருப்பேன்.
ம் முந்தானத்துல அந்த அது என்ன ப்ரப்போஸ் டேவா, அந்த இது வாயிலே வந்து தொலைய மாட்டேங்கி. இந்த காதலர்கள்லாம் கொண்டாடுற டேன்னு கொண்டாடுனாங்க.
சரி,
அந்த அன்னைக்கு மட்டும் நீங்க கிடைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ரோஸ் பூ கொடுத்து கொண்டாடி இருப்பேன்.
இப்ப என்ன ஒரு பிரச்சனை இல்ல.
ஆ
நான் உன்னை ஒண்ணு கேட்கட்டுமா?
என்னது ஒரு மாதிரி கொலையுதிய?
இல்ல, உன்னை பார்க்க வரணும் வரணும்னு எனக்கு பல நாள் ஆசை.
சரி,
ஆனா உங்க அம்மாவை நினைச்சாதான் என் மனசு பட்டி பட்டி நடிக்குது.
சும்மா இருங்க. எங்க அம்மையை பத்தி உங்களுக்கு தெரியாதாவ? ஒரு மாதிரி பட்ட ஆளு வாலிப பிராயத்திலேயே.
அது உங்க அம்மா ஒரு மாதிரி பட்டாலும் எனக்கு தெரியும். ஆனாலும் உன்கிட்ட பேச வந்தா கொஞ்சம் கோவப்படுவாங்கல்ல.
நீங்க எப்ப வந்தாலும் என் வீட்டுக்கு வாங்க.
அப்படியா?
ஆமா,
அப்படியா? நாளை உன் வீட்டுக்கு நான் பார்க்க வரட்டுமா?
தைரியமா வாங்க. எங்க அம்மா வீட்டுக்குள்ளதான் உட்காந்துக்கிட்டு இருப்பா. அவளை பத்தி நீங்க நினைக்காண்டாம்.
உங்க அம்மா கண்ணாடி போட்டுட்டு பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குடி.
எங்க அம்மைக்கு ஒரு கட்டு வெத்தலை வாங்கி கொடுத்தா போதும், அந்த உள்ள போமான்றாரு. அப்படிப்பட்ட ஆளு.
சரி, அப்படியானால் நாளை காலை உன்னை பார்க்க நான் வீட்டுக்கு வருகிறேன்.
சரி, தயாரானா எப்படி?
தயாராக இருந்து கொள். என்ன இல்ல, நல்லா அலங்கரிச்சுட்டு உட்கார்ந்துக்க அப்படின்னு.
சரி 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 சரி, போயிட்டு வாங்க.
வரட்டுமா? அப்படி என்று ஆசி மொழி பலதும் பேசிய வேலவன் கடைசியில் அவள் வீட்டுக்கே வர ஆரம்பித்தார்.
சரி,
வீட்டுக்கு அங்கிருந்து காலை நேரம் பூஜையை முடித்து விட்டு
ஒரு 7 மணி 7:45க்கு கரெக்டா அங்க இருந்து வந்துகிட்டு இருக்கான்.
லட்சுமியை பார்ப்பதற்காக என்ன தாசி வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது.
கையில ஏதாவது கொண்டு போனாதான் மதிப்பு இருக்கு. ஒரு விருந்தாள் வீட்டுக்கே போங்களாம். இந்த விருந்தாள் வீட்டுக்கு போகும்போது நல்லா கவனிக்கணும். நம்ம கையில நிறைய பண்டம் வாங்கிட்டு போனா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன?
ஏன் மைனி வாங்க, ஏன் அக்கா வாங்க, ஏன் கொழுந்தா, ஏன் மைனி, எம்மா நீங்க இப்படி இழைச்சு போனீங்களாமா, நல்லா குண்டா இருப்பா என்னை மாதிரி.
மரியாதையே தனியா இருக்கும்.
ஆமா, இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க, யார் தும்பா?
அதான்
சரி, இருந்தாலும் உங்க அண்ணன் தின்னுக்கிட்டு வா கொண்டு வாங்க. இதே ஒன்னும் கொண்டு வந்துடலன்னா ஏன் வந்திய,
அப்படி கூட கேட்க மாட்டாங்க. வந்துட்டு போன பிறகு சொல்லுவாங்க, இவன் எல்லாம் எவன் வர சொன்னான் கையை வீசிக்கிட்டு.
வந்திருக்கா பாரு, கையை நீட்டிக்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு.
அதான் அப்படி தாசி வீட்டுக்கு அதுவும் வெறுங்கையோடு போக முடியாது.
சரி.
அப்படி என்று கொஞ்சம் பணத்தை ஒட்டலமாகவே கட்டிக்கொண்டு வேலவனானவன் அங்கிருந்து லட்சுமியை பார்ப்பதற்காக வருகிறான்.
சரி,
வருவதை யார் கண்டார் பாருங்கள்.
யார் கண்ணிலே காண கண்டான்?
வாசல்ல இப்படி காலை நீட்டி போட்டு சிவகாமி தாசி உட்கார்ந்து இருக்கிற வெளியே.
பொதுவா பெண்கள் கால் நீட்டி போட்டு உட்காரக்கூடாது. அந்த மடக்குவாங்க மாதிரி. இப்ப எல்லாம் மடக்கி, ஐயோ மடக்கலையான்னோ.
எங்க உடக்குறது?
அதெல்லாம் மடக்க முடியாது. இப்போ உள்ள நிலைமையே இதுதான், வேற ஒண்ணும் செய்ய முடியாது.
இப்போ உள்ள சாப்பாடு அப்படி ஆகிப்போச்சு.
ஒண்ணு மடக்க மாட்டோம், இல்லைன்னா படுத்துக்கிடுவோம்.
அது எங்க பெண்கள் கால் நீட்டி போட்டு உட்கார்ந்தாலும் இந்த கணவர் இருக்கக்கூடிய இடத்துல ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்துல கால் நீட்டி போட்டு உட்காரக்கூடாது.
ஆண்கள்னா என்னவா?
அது ஒரு மரியாதை, ஒரு கம்பீரம் இருக்கு ஆண்களுக்குன்னு. எங்களுக்குன்னா நீங்க ஒரு மரியாதை கொடுக்கணும். அந்த நாளையில வந்து பெரிய பெரிய பாட்டிமாரெல்லாம் வெளியே உட்காந்துருப்பாங்க. அப்ப முச்சந்தில ஒரு பையன் வந்தாலும் அந்த பாட்டி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என் ஆம்பளை பையன் வர்றான், காலை மடக்கி போடு.
என்ன மடக்கு மடக்கு.
ஆனா இப்போ அப்படி இல்லை. அவன் வர்ற வர்ற காலை மடக்கி தான் வச்சிருப்பான். அவன் வந்தவொடனே படக்குன்னு நீட்டிடுறது. தெருக்குள்ளாடி அலையானவள என்ன ஒரு மாதிரி ஒண்ணு
ஆமா.
காலம் மாறி போச்சு. அதை சொல்றேன்.
ஏடா மற்ற ஆண்களை விடு, புருஷனை கண்டாலே அந்த காலத்துல காலை நீட்டி போட்டிருந்தாலும் மரியாதையை மடக்கிடுவாங்க பொண்டாட்டி. ஆனா இப்பெல்லாம் நாங்க மடக்கி தான் வச்சிருக்கோம். புருஷனை கண்டோன்னா ஆட்டம் மட்டக்க நீண்டு போயிருது, ஒண்ணும் செய்ய முடியல.
அது பச்சை மட்டை தூக்கி வச்சு 4 குடு குடுன்னு குடுக்கணும். கரண்ட கல்லு
புருஷனை கொடுத்தா எங்க காலை எப்படி மடங்கும்?
உங்களுக்கு தான் கொடுக்கணுமா?
அப்படியா?
ஆமா, காலை நீட்டி போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காய் தாய் கிழவி.
ஆகையினாலே சிவகாமி தாசி அமர்ந்திருப்பதை வேலவன் கண்டு கொஞ்சம் மனசு பட்டப்பட நடிக்குது.
ஆமா, ஆமா, அதனால ஆமா.
சரி, ஆனால் லட்சுமி வர சொல்லியிருக்கா பார்க்கலாமே அங்க இருந்து வாரார். இந்த சிவகாமி தாசியானவள் வேதியன் வருவதை பார்க்கிறார். வந்த உடனே நேர வீட்டுக்குள்ள ஓடி வந்தா. ஓடி வந்து என்ன சொல்கிறார் பாருங்கள்.
என்ன சொல்லுகின்றார்?
மாறுகண்ணி தாய்க்கிழவி தாய்க்கே
அவள் தாய் கிழவி.
மகள் தனக்கு புத்தி சொன்னாள் புத்தி.
அப்படியே மாறுகண்ணு தாய் கிழவி தாய்
இந்த தாய் கிழவி
அவள் மகள் தனக்கு புத்தி சொன்னாள் புத்தி.
நீ நாட்டமுள்ள நம்பியானோ நம்பி
நம்பியானோ
நமக்கு ஒரு தெய்வமல்லோ தெய்வ
அந்த நாட்டமுள்ள நம்பியானோ நம்பியானோ
நம்பி
நமக்கு இவர் தெய்வமல்லோ தெய்வம்.
நீ கிருபையுடன் பணம் காசு பணம்
பணங்காசு
கேளாதே நீ மகளே நீ
கிருபையுடன் பணங்காசு பணங்கா
எம்மா பணம் தான்.
ஏறாத என் மகனை என்
தாய்க்கிழவியானவள் லட்சுமி கிட்ட ஓடோடி வாரா. ஏ லட்சுமி, எடுங்க வா.
அம்மா அம்மா, எனக்கு குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி போடு.
குளிக்கலையா இன்னும்?
என்ன 3 நாளா நான் குளிக்கல. ஏ தடுமை முடிச்சிருக்கப்பா, அதனால குளிக்கல.
எடுங்க வா.
என்ன?
ஆமா, ஒண்ணு கேள்விப்பட்டேன்னா உண்மையாடி?
என்னது? நான் ஒண்ணும் பண்ணல.
ஏய், நீ ஒண்ணும் பண்ணலடி. நம்ம கோயில் அம்மையப்பர் கோயில்ல பூஜை வைக்கிறார்ல வேலவன், அவருக்கும் உனக்கும்
ஆமா, அம்மா நான் போன வாரம் செவ்வாய்க்கிழமை தப்பு பண்ணிட்டேன்.
என்னடி? செவ்வாய்க்கிழமை தப்பு பண்ணியா?
மாடு எனக்கு தகுந்தால கிடைக்குது. நான் என்ன சொல்றேன், நீ தப்பா நினைக்காத.
என்ன?
இந்த கோயில்ல
ஆமா சொல்லு, வேலவனுக்கும் உனக்கும் என்னடி பிரச்சனை?
கோயில் அவன் பேர் வேலவனு உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு முன்னாடி நீ எதுவும்
அவங்க அப்பன் கூட எத்தனை வருஷம் பழக்கம், அப்புறம் இவன் பேர் தெரியாதாங்க.
அதான் கேட்டேன், கோயில் இப்படி கிடந்திருக்கு. எம்மா அவரும் நானும் 7 நாளா இருமுறோம்.
என்ன? இருமுறையலா? 7 நாளாவா? அப்ப ரெண்டு பேரும் கொரோனா டெஸ்ட் கொடுங்க.
காது கேக்குமா கேட்காதா?
கேக்குது.
விரும்புறோம்னு சொன்னோம்.
ரெண்டு பேருமா?
ஆமா.
அடியே தப்பே இல்லடி. ஆமா லட்சுமி, புடிச்சாலும் புளியங்கொம்பா தான் புடிச்சிருக்கிறாடி.
ஏம்மா ஏம்மா அப்படி சொல்லி இப்படிப்பட்ட தாயில்லாம
ஏ கோயில பூஜை வைக்கிற வேலவ சும்மா சாதாரணப்பட்ட ஆளா?
அவங்கிட்ட இல்லாத பொன் பொருளாடி.
ஆமா, அவி வீட்டுல இவ்வளவு பொன்பொருள் இருக்குங்கிறது இவ்வளவு டீட்டெயிலா சொல்றியே என்ன?
நீ இப்படி தெளிவெல்லாம் கேட்டுட்டு இருக்காத, ஒரு அம்மா கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியா இது?
ஏம்மா சும்மா சொல்லுமா.
ஏ அதை விட்டுடி, முதல்ல என்ன ஓன் கதைக்கு வா.
ஆமா.
இந்த பாரு, வேலவன் அங்கிருந்து வந்துட்டு இருக்கிறாரு உன்னை பாக்குறதுக்காக வேண்டி.
ம். ஆ. ஆ.
நான் ஒண்ணு சொல்றேன் மட்டும் கவனமா கேட்டுக்க.
என்ன?
இன்னில இருந்து இந்த வேலவனை தவிர வேற எந்த ஒரு ஆண்மகனை நீ நினைச்சு கூட பாத்துறாத.
ம். இப்போ ஒரு சில பெண்கள் இப்படிதான் பிள்ளைகிட்ட சொல்லி கொடுப்பாவ.
ஆமா
எவ்வளோ எவ்வளோ பிடிச்சாலும் புளியங்கம்பா பொடி, இந்த 100 நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி காட்டு ஓடி சுத்திட்டு கிடக்கம்னு பிடிச்சிடாத பெரிய தொந்தரவாய் போயிடும்.
ஆ ஒன்றும் இல்லை.
ஆனா இவ்வா தாய் கிழவி எவ்வளவு அழகா புத்தி சொல்லி கொடுக்குற.
மகள லட்சுமி, நாட்டமுள்ள நம்பியா நமக்கு ஒரு தெய்வமாகும்.
கிருபையுடன் பணங்காசு கேளாதே என் மகளே.
வேதியன் வந்த உடனே பணத்தை தாங்க, நகையை தாங்க, பொருளை தாங்கன்னு அவர்கிட்ட நீ கேட்காத.
அவரா கொடுப்பாரு.
ஏன்னா அவர் ரொம்ப நல்ல மனசு.
இப்படிப்பட்ட
நம்ம கஷ்டத்தை பார்த்தா அவராகவே வாரி வாரி கொடுப்பாரடி.
இப்படிப்பட்ட 4 பேர் ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்துல மத்தியில ஒரு வாலிய பிள்ளைய விட்டுக்கிட்டு அவரா கொடுப்பாரு, அவரா கொடுப்பாரு, அவரா கொடுப்பாருன்னா கொடுப்பாம இருப்பாரா?
ஆ
அது மட்டுமா லட்சுமி, இந்தில இருந்து உனக்கு கடவுள் என்றாலும் கணவன் என்றாலும் எல்லாமே இந்த வேதியர் தாண்டி.
வட்டி வாங்கிட்டு வந்தாலும் கொடுத்துருவாரு. என்னம்மா? ஆமா. சரி. ஆ. அம்மா
இவரை தவிர வேற யாரையும் மனசார கூட நினைச்சிடாத. என்ன
அம்மா அவரை கல்யாணம் முடிக்கணும்னு ஆசையா இருக்கு.
கல்யாணம் எல்லாம் முடிக்க மாட்டாங்கடி. அவங்க வேதிய குலம், நம்ம தாசி குலம்.
சரி, அதுக்கு அதெல்லாம் என்ன தாசிக்குள்ள
கல்யாணம் எல்லாம் முடிக்க மாட்டாங்க. இப்படியே போகட்டு,
காசை தர்றேன்.
கல்யாணம் முடிக்கணுமா?
எவ்வளவு தருவாரோ அதை மட்டும் வாங்கு.
அது அப்பாட்ட நீ நல்லா பழகி வாங்கியிருப்பா போல் இருக்கேன்னு. அப்ப உங்க அம்மையும் கூட நல்லா தானே இருந்திருப்பா.
அப்படி என்று மகளுக்கு தாய்க்கிழவியானவள் புத்திமதி சொல்றா. அப்பொழுது என்ன ஆகுது பாருங்கள், வாசல வந்து இந்த வேலவன் அப்படியே கேட்டுட்டு நிக்கிறான்.
என்ன ஆகின்றது?
அப்ப நினைக்கிறான், ச்சே, தாய்க்கிழவி பத்தி தான் கொஞ்சம் யோசனை பண்ணோம்,
என்ன? ஆனா மகளை விட தாய் எவ்வளவு அழகு.
அம்மா
எவ்வளவு கெட்டிக்காரியா இருந்திருக்கிறா.
இவளை லவ் பண்ணதுக்கு அவ அம்மிட்ட பேசினா கூட 10 நிமிஷம் புண்ணியம் இருந்திருக்கு.
இந்த தாய்க்கிழவி மட்டும் இப்படி இருந்திருப்பான்னு தெரிஞ்சுதான் நம்ம லட்சுமி எப்பவுமே இது பண்ணிருக்கலாம், ரெடி
எப்பவுமே என்ன பண்ணிருக்கலாம்,
கொண்டு போயிருக்கலாம்.
பண்ணிருக்கலாம்.
ரெடி பண்ணிருக்கலாம்னு சொன்னீங்க. சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்.
அப்படி என்று வேலவன் நேர என்ன செய்யறான் பாருங்க.
ஆமா. என்ன செய்கின்றான்?
மழுப்பு என்ற வார்த்தையிலே மனம் பொறுக்க கூடாமல்
மழுப்புகின்ற வார்த்தையிலே மனம் பொறுக்க
பழத்தான மடி சேலை பணத்தை அள்ளி மடியில் விட்டான்.
பழுப்பான மடிசீலை பணத்தை
மடியில்
மடி பணத்தை
கண்ட போது
கண்ட போது
கண்ட போதே
அவர் கண்ட போது
மணி விளக்கு
அப்படி ஏற்றி வைத்த
யமமாடி பணத்தை
கண்ட போது
போது கண்ட போது
அவள் மணி விளக்கை
மழுப்பு என்ற வார்த்தையிலே மனம் பறிக்க கூடாமல்.
எப்படி எப்படி?
தாயும் மகளும் வீட்டுக்குள் பேசிக் கொண்டிருப்பதை வேதியன் கேட்டுட்டு இருந்தார் பாருங்க, இவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
சரி. எம்மாடி.
வீட்டுக்குள்ளே சென்றார்.
ஆ.
ஏ லட்சுமி.
என்னங்க?
இங்க வாயேன்.
அப்ப சொல்லுங்க பாப்பா, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது உங்களை பார்த்தோம்.
நீ பேசாத, முதல்ல உன் மடியை விரி.
ஏய், இது என்னது?
ஏ, நீ மடியை விரிடி.
அப்பா, என்ன இவ்வளவு பெருசா கொண்டு வந்திருக்காரு? ஏ அம்மா, செங்கலை தூக்கி போட்ட மாதிரி இருக்குது, இது என்னது?
கீழே போட்டுறாத, எல்லாம் பணம்.
ஆ.
உனக்காகவே கொண்டு வந்திருக்கிறேன்டி.
அம்மா, பணமா?
ஆமா.
ஐயா, அப்ப இங்க வச்சுக்கிட்டு கரெக்டா பத்திரமா.
அப்படி என்று பணத்தை அள்ளி மடியில் இட்டார். மடிப்பணத்தை கண்டபோது ஓடோடி சென்றாள்.
ஆமா.
மணி விளக்கு ஏற்றி வைத்தாள்.
சரி.
அத்தானே வாரும் என்று அழைத்துச் சென்றாள்.
ஆமா.
பஞ்சறையில் அமர வைத்தாள்.
இந்த அத்தான்னு சொல்றாள, இதுல எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு தெரியுமா?
அதுல செத்துருவான்ல.
இந்த அத்தாங்கிற வார்த்தை எதுக்கு வந்துச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சவங்களுக்கு ஒரு பரிசு இருக்கு. பெண்கள் நல்லா கவனிக்கணும், ஏன்னா இது பெண்களுக்குள்ள பரிசு. இந்த அத்தான்னு சொல்லக்கூடிய வார்த்தை எதனால வந்துச்சுன்னு உண்மையை சொல்றவங்களுக்கு அக்கா கழுத்துல அடக்க 11 பவுன் ஓம் செயினை கழட்டி தருவார்கள்.
ஆமாய்யா, அப்ப மணி போட்டது.
நான் முன்னாடி இருக்கிற ரசிகர்களை ஒரு ஊக்கப்படுத்தணும்.
சிரிக்காதீங்க, தங்க நகம் கலத்தி தருவேன்னு சொல்றதுக்கு.
யார் இது என்னது?
அது கவரிங்கு.
உங்க அம்மா மேல சத்தியம் பண்ண அவ்வளவு கவரிங்க.
உங்க அம்மா ஏண்டா?
உங்க அம்மா அவ்வளவு ஒரிஜினல் கோல்டு.
அதான் உங்க அம்மா.
எப்படி பார்த்தாலும் எவனோ அத்துட்டும் போக முடியாது அந்த காட்டுக்குள்ள இந்த ஆளை தான் வந்தான்.
ஏன் உன் தான் ஓம்டால செயின் கிடக்கு, அதை கலட்டி கொடுக்க வேண்டியதானே?
ஏ இது பித்தாள.
ஆமா சொல்லிக்கிட்டாவ.
இந்த அளந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஓடி தான் வரீங்களா, கண்டு பயந்து தான் ஓடுறானுங்க. அது எதுக்குன்னு தெரியல.
எதுக்குன்னா அட்வான்ஸ் வாங்கி 6 மாசம் ஆச்சு, 6 9 மாசம் ஆச்சு.
ஆ. தெரிஞ்சிருக்கும் எப்படியும்.
நாளைக்கு நான் வீட்டுக்கு போய் சேர்றது வரைக்கும் ஒசரத்தை குடிப்பு தான் பொறுப்பு.
அட கடவுளே,
என் நகை நீ கலத்தி கொண்டு போனாலும் அவைய தான் தரணும்.
அப்ப நகை தொலைச்சிட்டு போனா நாங்க தான் தரணுமா உங்களுக்கு?
அப்படிதானக்கா? இப்படி சிரிக்கா?
அம்மா.
வேற நீ போட்டிருக்கிறது 80-90 பவுன் போட்டிருக்க, அது எங்க போய் அதெல்லாம் பரட்டுறது?
சரி, அது இருக்கட்டும்.
ம்.
அப்ப பாருங்க, மணிப்பணத்தை கண்டபோது மணி விளக்கை ஏற்றி வைத்து அழைத்து சென்று பஞ்சரையிலேயே அமர வைத்தாள்.
ஆ. ஆமா. சரி.
அவன் போட்டிருந்த கை சட்டை கலற்றான்.
ஆ.
கை சட்டை கலட்டுவதற்கு கை நிறைய பொன் கொடுக்கின்றான்.
ஆமாம்மா.
வாயில் ஒரு முத்தமிடுவதற்கு
வருண லட்சம் பொன் கொடுக்கின்ற.
பாத்தியா எப்படி மயங்கி இருக்கிறான் நீ?
அதாவது அந்த நாளையில லவ் பண்ணாங்கன்னா அந்த லவ் பண்ணக்கூடிய பிள்ளைக்கு பேர் என்ன வச்சிருப்பான் தெரியுமா?
என்ன
என்ன?
செல்லம், அம்மு, டார்லிங், புச்சியம்மா, குட்டிமா, அம்மி குட்டியா, அம்மா, அம்மி குழவி, ஆட்டாங்கல்லு, பூனைக்குட்டி, பெருசாலி குட்டி, எல்லா பேரையும் வச்சிருப்பான்.
எலிக்குட்டி.
ஆனா இவ இவனுக்கு ஒரு பேர் வச்சிருப்பான்,
எப்படி?
என்ன பேரு?
கிறுக்கன்னு வச்சிருப்பா. ஏன்னா அது உண்மைதானே, இவன் சொல்றதுக்கெல்லாம் ஆடுவான்.
ஆ.
ஒரு கோயில் கூட நேரத்துல 30,000 ரூபாய்க்கு போன் வாங்கி கொடுத்துருப்பான்.
ஆமா.
தாய்காரிக்கு ஒரு 20 ரூபாய்க்கு ஈஸி பண்ணி விடுனா பண்ண மாட்டான்.
ஆ.
அவளுக்கு 30,000 ரூபாய்க்கு இந்த என்ன போய் இஎம்ஐயா எந்த மாசம் மாசம் கட்டி அவளை கடன்.
இஎம்ஐ
இஎம்ஐயாவா என்ன சியாமியாவா இஎம்ஐயாவா அது நமக்கு தெரியாது. அதுல கட்டி வாங்கி கொடுத்துருவான்.
ஆமா.
இப்படி கூட்டமா இருக்கும்போது ராத்திரி 12 மணிக்கு என்ன நம்ம ஆளுன்னு வரல அப்படின்னு போன் எடுப்பான்.
ஆ.
நம்பருக்கு போன் போட்டா அங்க இருந்து என்ன வரும் தெரியுமா? ராத்திரி 12 மணிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்காலிகமாக வேறு ஒருவருடன் தொடர்பில் உள்ளார்.
என்ன? ஆ. பேசிக் கொண்டிருக்கிறார்.
அவன் நினைப்பான், போன் வாங்கி கொடுத்தது வேஸ்ட், 5 வருஷம் காதலிச்சது வேஸ்ட், அவளுக்கு ஈஸி பண்ணி விட்டது வேஸ்ட், அவிய அம்மைக்கு ஈஸி பண்ணி விட்டதும் வேஸ்ட், எல்லாம் போச்சு.
ஏ. சரி, என் கூடல பேசிட்டு இருக்க.
ஆகையினாலே பார்த்தறிந்த வேலவன் என்ன செய்றான் பாருங்கள்.
என்னம்மா?
லட்சுமி அழகிலே முழுவதுமே மெய்மறந்தான்.
சரிதான்.
மெய்மறந்து கடைசியில் என்ன செய்யறான் பாருங்க. லட்சுமி பார்க்க வரக்கூடிய சமயமெல்லாம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறான்.
ஆ.
வீட்டுல இருக்கிற பொருளை எல்லாம் கொள்ளையடித்துக் கொண்டு அவகிட்ட கொடுக்கிறான்.
ஆமா.
அப்போது என்ன ஆகுது பாருங்கள்.
நாய்கின்றது.
மனைவி கழுத்துல இருக்கிற நகையெல்லாம் ஒன்னொன்னா கலட்டி கொடுத்து லட்சுமி கிட்ட கொடுக்கிறான்.
ஆ.
அதெல்லாம் முடிந்தது.
சரி.
கடைசியா பிள்ளைங்க கழுத்துல இருக்கிற செயினை கலட்டுறான்.
கடைசியில அவன் மோங்காரன் காலத்துல கையில கிடக்கு ஒரு இடுப்புல ஒரு வெள்ளி கொடி.
ஆ.
அந்த வெள்ளி கொடியை கூட அந்த சண்டால விட்டு வைக்கல லட்சுமி அழகிலே.
அதுல ஒரு மணி கிடந்தா அதையும் அத்துட்டான்.
சேர்த்து சேர்த்து கொண்டு போயிட்டான். ஆமா.
இந்த வெள்ளி கொடியில ஒரு கொப்புள் மணின்னு ஒண்ணு போடுவாங்கல்ல, அந்த மணியும் அறுத்துட்டான்.
ஆமா, அந்த ஆட்டுறது.
எப்படிப்பட்ட ஆளா இருப்பான் இவன்?
இப்படி வீட்டுல இருக்கிற பொருளை எல்லாம் கொள்ளையடித்துக் கொண்டு லட்சுமி அழகு மெய் மறந்து கொடுக்கின்றான். அப்ப கொடுத்தா பாருங்க, இந்த சிவகாமி தாசி நோட்டமிட்டு இருக்கிறான்.
ஆமா
முதல்ல பணத்தை கொண்டு வந்து தந்தா, அப்புறம் நகையை கொண்டு வந்து தந்தா, இப்ப வெள்ளி பொருள்ல வந்து நிக்குது.
ஆமா. ஆ.
அப்ப இப்போ நாள் ஆக ஆக இவன் வீட்டுல இருக்கிற பொருளை எல்லாம் கொண்டு தந்து விட்டான்.
சரி.
இவன் கையில என்ன அரை காசு இல்லை.
ஆமா.
இல்லை.
அப்படி என்று சிவகாமி தாசியார் அவள் ஒரு எண்ணம் கொஞ்சம் எண்ணுகிறாள்.
என்ன எண்ணம் கொள்கின்றான்?
வீட்டுல இருக்கிற பொருளை எல்லாம் கொள்ளையடித்து விட்டோமே, இவன் பூஜை வைத்து வருகிறானே அம்மையப்பர் ஆலயம்,
ஆமா. அந்த ஆலயத்துல எவ்வளவோ பொன்பொருள்கள் இருக்கின்றது, பார்வதி அம்மனுக்கு நகைகள் இருக்கின்றது.
இல்லாத நகைகளா அந்த ஆலயத்திலே. அப்படியானால் இனிமேல் நாம என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
கோவில் உள்ள உடைமை எல்லாம்
அந்த கோவில் உள்ள உடமையெல்லாம்
நான் கொள்ளையிட வேணுமென்றே
ஏ கோவில் உள்ள உடமையெல்லாம்
கோவிலுள்ள உடம்பை
அவன் கொள்ளையிட வேணும்.
பாவி என்ற தாய் கிழவி ஏ பச்சிலைய மறந்தோட்டி மகள் கையிலே தான் கொடுத்தே
அவள் மகள் கையிலே தான் கொடு,
இந்த மறையோனே வசப்படுத்தி
எம மகள் கையிலே தான் கொடுத்து,
ஐயா மகள் கையிலே தான் கொடுத்து,
அந்த மறையவனை வசப்படுத்தி.
அம்மையப்பர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பொன் பொருளை எல்லாம் இனிமேல் கொள்ளையடிக்க வேண்டும்.
அதனால வந்து என்ன பண்ணலாம்?
ஆனா கேட்டா இவன் கழட்டி கொண்டு கொடுக்க மாட்டான். ஏன்னா ஊரவர்கள் பணம், ஊரவர்கள் நகை.
அதாவது கோயில் இன்னைக்கு யாரும் பாருங்க, ஒரு ரூபா பணம் கூட எடுக்க கூடாது.
ஆமா.
கோயில்ல உள்ள பணம் நல்லா கேட்டுக்கிட்டேன். ஒரு ரூபா அந்த இடத்துல கிடந்தாலும் எடுத்து அம்மன்ட்ட கொடுக்கணும். ஏன்னா சிவன் சொத்து குலை நாசம் சொல்லுவாங்க.
ஆ.
குல நாசம். இப்ப ஒரு ரூபா நம்ம எடுத்துட்டோன்னு வைங்களேன், என் குடும்பம் 7 7 தலைமுறைக்கும் பிறக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் கஷ்டம் படும்.
சரி. ஆ.
ஆனா எனக்கு இந்த இசைக்கம்மன் கொடுத்த வரம் என்னன்னா, நீ எந்த கோயிலனாலும் எவ்வளவு நாளும் எடுத்துக்க.
என்ன? ஓஹோ.
நான் ஒண்ணு.
இரு இரு, எந்த கோயிலனாலும் எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கிடணுமா?
ஆமா, இப்ப இந்த இசைக்கம்மன் கோயில என்ன சொன்னாங்க, அம்மா வந்து நேற்று ராத்திரி என் கனவுல வந்துட்டா.
சரி,
எங்க வீட்டு கட்டில தான் உட்காந்துருந்தா கடுங்காய் போட்டு கொடுத்தும் பேசி படிச்சுட்டாங்க.
நேத்து கட்டில வந்து உட்கார்ந்த இசைக்காம உனக்கு பாதை சொல்லாமையா இருந்தா நடு காட்டுக்குள்ள நின்னுட்டு இருந்த.
இதான் மடக்கப்படாது இதெல்லாம்.
ஆ.
அப்ப அம்மா சொன்னாங்க,
ஆ.
எப்படி?
என் கோயில்ல எவ்வளவு காணிக்க பிரியுதோ நீ எடுத்துக்க, வேற யாருக்கும் கொடுக்காத, எல்லாருக்கும் நீ கொடுக்கக்கூடிய திருநீர் மட்டும் கொடு அப்படின்னு சொன்னா.
ம். ஆ. ஆ.
எம்மா உன் கோயிலுக்கு வழி எப்படின்னு கேட்டேன்.
சரி. ஆ.
இந்த நேரு கிழக்க வா அப்படின்னா
ஆ.
கிழக்க மாற வந்தேன்.
ஆ.
சரி.
கடைசியில அங்க சுத்தி பார்த்தா இங்க சுத்தி பார்த்தா நடு காடு, எனக்கு பயமா இருக்கு.
ஆ.
அந்த தான் பார்த்தேன், இனி எப்படி போறது? நேரா கூகுள் மேப்பை எடுத்துட்டேன்.
ஆ.
கூகுள் மேப்ல போட்டேன், என்ன உசரத்து குடியிருப்பு இசக்கியம்மன் கோயில் எங்கே உள்ளதுன்னு.
ஆ.
ஒரு பாதம் அழகா கொண்டு காமிச்சிச்சு.
சரி.
போனா நடு குளத்துக்குள்ள கொண்டு விட்டுக்கிட்டு இருக்கு என்ன வண்டியை கொண்டு.
ஆ.
என்ன செஞ்சீங்க? என்னாச்சு?
ஆகையினால் பார்த்தறிந்த சிவகாமி தாசியானவள் அம்மையப்பர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் கொள்ளையடிக்க வேண்டுமானால் கேட்டால் இவன் கொடுக்க மாட்டான்.
பேசி சரி.
அப்படின்னு சொன்ன இவன வசியம் மையால வசியம் பண்ணணும்.
ஆமா.
அப்படி என்று என்ன செய்கிறார் பாருங்க.
என்ன செய்கின்றார்?
கோவில் உள்ள உடைமை எல்லாம்
உடைமையெல்லாம்
கொள்ளையிட வேணும் என்றே
வேணுமென்று
கோவிலுள்ளே உடமையெல்லாம், கோவிலுள்ள உடமையெல்லாம்
நாம் உடைமை எல்லாம்
ஏ கொள்ளையிட வேணும் என்று
வேணும் என்று
பாவியந்ததாய் கிழவி
போடு.
தாய் கிழவி
அங்கே பச்சையிலையில் மருந்தோட்டி
மருந்து வச்சு
சொல்லமா சொல்லு.
மகள் கையில் தான் கொடுத்து
கொடுத்து
அவன்தான் கொடுத்து
மறையோனை வசப்படுத்தி.
அவள் மகள் கையிலே தான் கொடுத்து.
தான் கொடுத்து, தான் கொடுத்து.
அந்த மகள் தானேயும் வசப்படுத்தி.
வசப்படுத்தி.
கோவில் உள்ள உடைமையெல்லாம் கொள்ளையடிக்க வேண்டும்.
என்ன பண்ணலாம் முதல் முதலா?
அப்படி என்று வெத்திலை எடுக்கிறார்.
எடுத்து
அதுல வசியம் மைய தடவுறான்.
என்ன பாட்டு? வசியம் மையா?
ஆமா.
அது எங்க கிடைக்கும்?
வசிய மருந்துனா எங்க கிடைக்கும்னு கேக்குறியா?
ஏன்னா என் மாமியாருக்கு கொஞ்சம் வைக்க வேண்டி இருக்கு. நிம்மதியே இல்ல.
மாமியாருக்கு வச்சு என்னடா செய்ய போற?
உலகத்துல ஒரு மனுஷனுக்கு யாரு எதிரி தெரியுமா?
யாரு?
மாமியார் தான். பொண்ணு கொடுத்த மாமியார் தான், வேற யாருமே கிடையாது.
அடே மாபாவி, பெண் கொடுத்த மாமியார் கண் கொடுத்த தெய்வமடா.
கல்யாணம் முடிஞ்சு 3 மாசத்துல 7 நேரம் தலையில மண்ணள்ளி போட்டா. இவளா மாமியாரு? ஆனா அப்படி இல்ல, போன வருஷம் கொன்னுட்டோம்ல.
யார?
என் மாமியாரா. இப்ப சின்ன மாமியார் தானே இருக்காங்க எனக்கு.
மாமியாரை எப்படி கொன்ன?
கோயில் கொடைக்கு போனேன், எசைக்கம்மா கோயில் கொடை.
சரி.
நானும் அந்த அப்பதான் எனக்கு போன வருஷம் தான் கல்யாணம் முடிஞ்சிச்சு. கல்யாணம் முடிஞ்ச உடனே எங்க மாமியார் கூட நான் நல்லா ஒண்ணாமன்னா நல்லா பேசி வாங்கி சந்தோஷமா தாயிட்டே இருந்த மாதிரி நல்ல ஒரு பாசம். சரி, மருமகனை கோயில் கொடைக்கு வந்துருங்கன்னு நானும் வந்துட்டேன்னு வையேன். கொடைக்கு வந்தேன்னா ராத்திரி 12, 1 மணிக்கு கொடை நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
நான் போய் இப்படி